Hi friends, Karthik Revathi கதையில் நாளைக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தாங்க அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு அவர் நினச்சது எல்லாத்தையுமே நடத்தி முடிச்சிட்டாரு. கடைசியில் சந்திரகலாவுக்கு ஒரு தண்டனையும் கொடுத்துட்டாரு. அந்த தண்டனையும் வந்துட்டு அவங்க ஏற்றுக்கிட்டு அதையும் செஞ்சுட்டாங்க. அடுத்து எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அப்போது ரேவதி போயிட்டு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரேவதி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ரேவதி சொல்கிறாங்க, இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டு நாம் ரெண்டு பேரும் இனிமேல் இருக்கிற காலங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் உன் கை கோர்த்து உன் கூட சந்தோஷமாக நான் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். உன் கூட நான் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக அந்த லைஃப்பை வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட மனசு விட்டு பேசுகிறாங்க நம்ம ரேவதி. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத ரேவதி, நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையுமே நல்லபடியாக நடத்தி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே எனக்கு இன்னொரு ஆசையும் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி கேட்பாங்க. என்ன அது சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கும் அதுக்கு அனுமதிக்கிறாங்க. ரேவதி வந்துட்டு அவங்களுடைய முழுமையான காதலோடையும் அன்போடையும் நம்ம கார்த்திகை போயிட்டு அந்த இடத்துல ஹக் பண்ணுறாங்க. கார்த்திக்கும் வந்துட்டு நம்ம ரேவதி கூட சந்தோஷமாக அந்த நிமிஷத்தில் இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக ரொமான்டிக்காக இருந்ததுங்க இந்த சீனு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு சின்னதாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன லைக் தாங்க அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆன்ல செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம சந்திரகலா வந்துட்டு ஏற்கனவே இந்த விஷயத்துல எல்லாம் ரொம்ப அவமானப்பட்டதுனால நிச்சயமாக கார்த்திகை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தையும் நம்ம ஹீரோ சூப்பராக முறியடிச்சு நிச்சயமாக நம்ம ஹீரோ தான் அதுலேயும் ஜெயிக்க போகிறாரு. ஸோ அதெல்லாம் எப்படி என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம்.